பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். பொன்னேரி அருகே வெள்ளை சுண்ணாம்பு கற்கள் ஏற்றி வந்த லாரி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வயலில் கவிழ்ந்து விபத்து. கிரேன் உதவியுடன் லாரி மீட்பு. ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே கொடூரில் வெள்ளை சுண்ணாம்பு கற்களை ஏற்றி வந்த லாரி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து நிலை தடுமாறி சாலையோர வயலில் கவிழ்ந்து விபத்து. உடனடியாக அதிலிருந்து ஓட்டுநர் லாரியிலிருந்து வெளியேறினார். இதனையடுத்து லாரியிலிருந்த வெள்ளை சுண்ணாம்பு கற்கள் முழுவதுமாக வயலில் கொட்டப்பட்டது. லாரியிலிருந்து சரக்கு முழுமையாக அகற்றப்பட்டது. தொடர்ந்து 2 கிரேன்கள் வரவழைக்கப்பட்டு வயலில் கவிழ்ந்த லாரி மீட்கப்பட்டது. ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலையோர வயலில் கவிழ்ந்து விபத்தில் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் வயலில் இருந்த நெற்பயிர்கள் பாழானதால் நில உரிமையாளர் வேதனை அடைந்தார். PM செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் DJ Karthik. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PM செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.